சின்ன திரையில திரவியம் அவர்கள் நடித்தா அந்த சீரியல் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொண்டுள்ள ரசிகர்களுக்கு இப்போ தொடர்ந்து திரவியம் அவர்கள் அப்செட் ஆகிட்டே இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏற்கனவே விஜய் தொலைக்காட்சியில் வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்ற ஒரு சீரியலை நடித்தார். ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவிட்டியாகவே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீரியலை எல்லாருமே ஹேட் பண்ண ஆரம்பித்தாங்க, வெறுத்தாங்க. தயவு செய்து இந்த சீரியலை ஸ்டாப் பண்ணிடுங்கன்ற மாதிரி தொடர்ந்து கோரிக்கையாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்றார் போலவே அந்த சீரியலையும் வந்து ஃபுல்லாக முடித்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உடனே அடுத்த சீரியலில் திரவியம் அவர்கள் நடித்தார். அந்த சீரியல் தான் இப்போ சிந்து பைரவி. இந்த சிந்து பைரவி சீரியலாவது சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா கதைக்களம் வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது. நிஜமாலுமே வந்து சிந்து அப்படின்ற ஒரு பொண்ணு நம்ம குடும்பத்தில் இருந்தாலோ இல்லை நம்ம வாழ்வில் இருந்தாலோ எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய ஒரு அருவருப்பான ஒரு செயல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வெறுக்கத்தக்க செயல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் ரசிகர்கள் வந்து ரொம்ப ரொம்ப திட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த சீரியலை. இதில் வந்து என்ன ஒரு பியூட்டினா, சிந்து பைரவி அப்படின்ற டைட்டில் கார்டில் ஸோ அவங்க தான் வந்து ஒரு மெயின் லீடு இல்லையா? இதில் வந்துட்டு சிந்துவை வந்து நல்லவ மாதிரியும் பைரவியை வந்து கொஞ்சம் வெறுக்கிற மாதிரியும் வந்து காமிக்கிறாங்க. பட் ஆனால் உண்மையாக பார்க்கணும் அப்படின்னா பைரவி வந்து நல்ல கேரக்டராக, உண்மையாக, நேர்மையாக, ட்ரூத்ஃபுல்லாக இருக்காங்க. பட் ஆனால் சிந்து வந்து எப்படி எப்படிலாம் பொய் பித்தலாட்டம் பண்ணலாமோ, எப்படிலாம் ஒருத்தனோட வாழ்க்கையை கெடுக்கலாமோ, எப்படி வந்து இவ்வளோ சுயநலமாக இருக்க முடியுமோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு கேரக்டர் தான். பட் ஆனால் அவங்கள வந்து ஒரு நல்ல ஒரு ரோல் மாதிரி வந்து எதற்காக வந்து காமிக்கணும் அப்படின்ற மாதிரியும், திரவியம் எதற்காக இந்த மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட்லாம் அக்செப்ட் பண்ணி நடிக்கணும் அப்படின்ற மாதிரியும் ரசிகர்கள் எல்லாருமே கோவமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.